ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
நேற்றோ நேற்றோ இன்றோ என்றோ மாறாதவராயிருக்கிறார். பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். என்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ள மாட்டேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயோ உன் வீட்டாரோ ரட்சிக்கப்படுவீர்கள்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு உலக தோற்றத்திற்கு முன்பாக நம்மிடத்தில் வருவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயோ வீட்டாரோ ரட்சிக்கப்படுவீர்கள். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். நான் உங்கள் அனைவரையும் பாவத்திலிருந்து விடுதலை செய்வேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஈராயிரம் வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே சுமந்து சிலுவையை சுமந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று பரலோகத்துக்கு கட்டாயமாக நாம் செல்லுவோம். கிறிஸ்து வாக்களித்தபடியே நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். இப்பொழுதும் கூட பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிற பாவத்திற்கு அடிமையாக இருக்கிற நம் அனைவரையும் விடுதலையாக்க கிறிஸ்து ஆர்வமுள்ளவராக இருக்கிறார். அதே போல விசுவாசிக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாவத்திலிருந்து விடுதலை பெறலாம். எருசலேமை நோக்கி பவனியாக செல்லுகிற பொழுது அனைவரும் பின்தொடர்ந்தார்கள். ஒரு வார வாரத்திற்கு பிறகு இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விமோசனம் பெற முடியும்.